இலங்கை மற்றும் வியட்நாமுக்கு இடையில் எதிர்வரும் சில வருடங்களில் வர்த்தக ரீதியான கொடுக்கல் வாங்கல்களை 1 பில்லியன் ரூபாய் வரை அதிகரித்துக் கொள்வதற்கு இரு நாட்டு பிரதமர்களும் இணக்கம் தெரிவித்துள்ளனர்.
வியட்நாமுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தில் ஈடுபட்டுள்ள பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு அந்த நாட்டின் தலைநகர் ஹனோயில் அமைந்துள்ள ஜனாதிபதி மாளிகையில் ராணுவ அணிவகுப்பு மரியாதை செலுத்தப்பட்டது. இதன்போது வியட்நாம் பிரதமர் குயன் ஷுன் ஃபூ பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வரவேற்பு அளித்தார். இரண்டு பிரதமர்களுக்கும் இடையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது அரசு மற்றும் தனியார் துறைகளின் ஒத்துழைப்புகளை அதிகரித்தல் தொடர்பிலும் இணக்கம் எட்டப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான ஒன்றிணைந்த ஆணைக்குழுவின் செயற்பாடுகளை மீளாய்வு செய்து இரு தரப்புக்கும் இடையிலான தொடர்புகளை மேலும் வலுவூட்டுவதற்கான நிலையான அமைப்பொன்று ஏற்படுத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டதாக பிரதமர் அலுவலகம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தென்சீன கடற்பிராந்தியத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை தொடர்பாக கலந்துரையாடியுள்ள இரு நாட்டு பிரதமர்களும் சர்வதேச சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக அமைதியான செயற்பாடொன்றினூடாக இதற்கு தீர்வு காணப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர்.
වියට්නාමය
வியட்நாம் 30 வருட கால குரூர யுத்தத்தை எதிர்நோக்கியிருந்தது. பிரான்ஸ், அமெரிக்க நாடுகளின் இராணுவங்களை எதிர்கொண்டது. எல்லா சிரமங்களையும் அனுபவித்ததன் பின்னர் தமது நாட்டையும் பாதுகாத்துக் கொண்டு 20 வருடங்களில் தமது நாட்டை பொருளாதார அபிவிருத்தி பாதையில் செல்கின்றது. 30 வருட யுத்தத்தை எதிர்கொண்ட இலங்கை மக்களான நாமும் வியட்நாமை பின்பற்றி எமது மக்களுக்கு சிறந்த வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இதே போன்றதொரு நீண்டகால பொருளாதார அபிவிருத்தியை நோக்கி நாமும் செல்ல வேண்டியுள்ளது. வியட்நாம் என்பது புதிய இடமல்ல. தேரவாத பௌத்தம் வியட்நாமிலிருந்தே வந்தது. எமது அனுபவங்களின் ஊடாக நாம் ஒன்றிணைந்து நாம் முன்னேற்றத்திற்காக முன்னேறி செல்லும் பயணமே இங்கு ஆரம்பமாகியுள்ளது. இந்த திட்டங்களை விரைவாக நாம் நிறைவு செய்து இலங்கைக்கு வருமாறு இந்த நாட்டின் பிரதமருக்கு அழைப்பு விடுக்க உள்ளோம்.
තැනක්. සිංහල ථේරවාද බෞද්ධ ආගම ආවේ වියට්නාමයට.
இதேவேளை இலங்கைக்கும் வியட்நாமுக்கும் இடையிலான 2 புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் இன்று கைச்சாத்திடப்பட்டன. 2017-2019 ஆண்டு கால பகுதிக்கான விவசாய அபிவிருத்திக்கான ஒத்துழைப்பு கருதி சேத்திரனான திட்டங்களை முன்னெடுப்பதற்கான உடன்படிக்கையில் வியட்நாம் விவசாய அமைச்சர் சவோ டுஃபட் மற்றும் கல்வி ஒத்துழைப்புக்கான உடன்படிக்கையில் அந்த நாட்டின் கல்வி அமைச்சர் ஃபாம்லு லுவன் ஆகியோர் கைச்சாத்திட்டுள்ளனர். இலங்கை சார்பாக வியட்நாமுக்கான இலங்கை தூதுவர் ஹசாந்தி திசாநாயக் கைச்சாத்திட்டார். பிரதமர் ரணில் விக்ரமசிங்க வியட்நாம் சோசலிச குடியரசின் வீரஸ்தூபிக்கும் மலரஞ்சலி செலுத்தினார்.